வணக்கம், நான் உங்கள் கௌசி. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் முதலில் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். நிச்சயமாக இது எல்லோருக்கும் தேவையானது. இன்றைய சமுதாயத்தின் பார்வையில் பெரியவர்கள் பற்றியும் திருமணங்கள் பற்றியும் இன்றைய சமுதாயம் என்ன கருதுகின்றது என்பதைத்தான் இந்த நான் காணொளியிலே சொல்ல வருகின்றேன். காணொளிக்குள்ளே நாம் இப்போது போவோம். முதிர்ச்சி உள்ள அந்த வாழ்க்கையில பட்ட அறிவு, தொட்ட அறிவு, ஆழ்ந்த ஞானம் இவையெல்லாம் இருக்கிறவர்கள் பிறரிட வாழ்க்கைக்குள்ள வீண் பிரவேசம் செய்ய மாட்டார்கள். இது பெரிய சிக்கல். பெரியவர்கள் இவர்கள் யார் எங்களிடம் கேட்பதற்கு என்ற ஒரு கேள்வி இளையவர்கள் மத்தியிலே இருக்கின்றது. ஏதோ நடக்கிறது நடக்கட்டும் என்று பார்த்துட்டு இருப்பதுதான் புத்திசாலித்தனம். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்க இருக்கின்றதோ அதுவும் நன்றாகவே நடக்கும் என்றதுதான் இந்த கட்டுரை. மைண்ட் your own business என்று கூறுகின்ற பல இளையவர்களின் குரலாகத்தான் இந்த காணொளி வருகின்றது. வாங்கள் காணொளிக்குள்ளே போவோம். சமூக சீர்திருத்தவாதி, வெகுசன விரோதி. இது இந்த சமுதாயத்தில் பலரால் அறியப்பட்ட ஒரு வார்த்தை. சமுதாயத்தை திருத்த போகிறேன் என்று பிற மக்களுடைய வாழ்க்கைக்குள்ளே தலையிட்டு போகின்ற அந்த கசப்பான நினைவுகளை சுமப்பவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். உலகம் தோன்றிய காலத்தில் இருந்து மாறாத ஒன்று மாற்றம் மட்டும்தான். இருப்பவர்கள் இல்லாம போக புதிதாக ஜட பொருள்களும் உயிர் பொருள்களும் உருவாகி கொண்டுதான் இருக்கும். நாம் மறுத்தாலும் வெறுத்தாலும் மாற்றம் நடக்காமல் இல்லை. அவ்வாறுதான் முதிர் கன்னிகள் நிறைந்த காலம் மாறி இளம் வயது திருமணங்கள் அதிகரித்து கொண்டு போனது. இப்போது அந்த நடைமுறை மாறி இப்போதைய காலத்திலே திருமணங்கள் அவசியமா என்ற ஒரு காலம் வந்து தோன்றியிருக்கின்றது. திருமணத்தை பற்றி தொல்காப்பியர் சொல்ற நேரம் என்ன சொல்றார்? பொய்யும் வளவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப. அதாவது ஆண் பெண் உறவிலே தவறுகள் ஏற்படுகின்ற போது திருமணத்துடைய நடைமுறைகள் எல்லாம் வழக்கத்துக்கு வந்தன. காதலர்கள் பழகுவதை வரையறப்படுத்துதல் என்ற நிலையிலே வரைவு என்று திருமணத்தை குறித்தார்கள். ஆனாலும் ஒரு ஆண் பல பெண்களை மணக்கிற முறை பழந்தமிழர் வாழ்க்கையிலே இருந்திருக்கிறது. சங்க இலக்கியங்களே காமக்கிழத்தி, பொருள்வயங்கிழத்தி, இல்லக்கிழத்தி என்ற பல மனைவியரை அறியக்கூடியதாக நான் இருக்குது.
இந்த திருமண முறையை கண்டித்த பெண்கள் ஒருத்தனுக்கு ஒருத்தி என்ற நடைமுறையை பின்பற்றியதும் ஒரு காலம் நாட்டம்தான். திருமணம் என்பது பெண்களுடைய சுதந்திர வாழ்க்கைக்கு ஒரு பாரிய தடை என்று பல இளையவர்கள் கூறுகிறார்கள். எப்போது உனக்கு திருமணம்? நீ திருமணம் செய்வதற்கு இந்த பெண்ணை ஒழுங்கு பண்ணலாமா, இல்லை ஆணை ஒழுங்கு பண்ணலாமா, பெண் வீட்டாருடன் நான் பேசி பார்க்கட்டுமா, இப்படியே எத்தனை காலம் தனியே வாழப்போறா என்று அந்நியர்கள் தம்முடைய வாழ்க்கைக்குள் நுழைவதை இளையவர்கள் வெறுக்கிறார்கள். இவர்கள் எங்களுடைய வாழ்க்கையை எவ்வாறு தீர்மானிக்கலாம் என்ற கேள்வி எழும்புது. நான் கேட்டோமா, எதுக்கு எங்களுடைய வாழ்க்கைக்குள்ள இப்படி வேண்டாத பிரவேசம் இவருக்கு என்றெல்லாம் இவர்கள் கேட்கின்றார்கள். திருமணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றினால் நாங்கள் திருமணம் செய்வோம். எங்களுக்கு பொருத்தமானவர்களை நாங்களே தெரிவு செய்ய முடியும். தயவு செய்து தரகர் வேலை செய்ய வேணாம். தரகர் பொருத்தம் பார்த்த வாழ்க்கை தரமில்லாது போகும் பட்சத்திலே நாம் வாழாவெட்டி என்ற பட்டத்தை சுமக்க வேண்டியவர்களாக போயிடுவோம். அதனால் வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். இந்த காலத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் நிமிர்ந்து நிற்கின்ற போது குழந்தை பருவத்திலிருந்து நீ ஆண் சிங்கம் என்று வளர்க்கப்பட்ட ஆண்களுக்கும் கூட திருமண வாழ்க்கையில இப்போ பயம் வந்துட்டுது. தங்களுடைய மீதமுள்ள வாழ்க்கை பிரச்சினை நிறைந்த வாழ்க்கையாக போகின்றது என்ற பயத்திலே திருமணத்தை அவர்கள் வெறுத்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் இதனையும் நாம் மௌனமாக நோக்குவதுதான் சிறப்பு. காலம் எதையுமே மாற்றும். நான் கேட்டோமா, எதற்கு என்னுடைய வாழ்க்கைக்கு இவர்களுடைய வேண்டாத ஒரு பிரவேசம் என்று கேட்கின்ற போது இந்த நல்வழி நன்னறி எழுதிய திருக்குறள் எல்லாம் கூனி குறுகி நிற்பது போல இருக்குது. ஆனாலும் விரும்பினவர்களுக்குத்தான் கற்றல் வழிமுறைகளும் பிரிக்கப்பட்டு விட்டிருக்கின்றது. எனக்கு விரும்பிய படிப்பை நான் படிப்பேன் என்று சுய விருப்பம் கல்வி முறையிலே கூட இருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று வள்ளுவர் கூறுகின்ற போது நாம் கண்ணால காணாத வானுலகம் பற்றி இப்போது ஏன் அலட்டி கொள்ள வேண்டும்? வையத்துள் வாழ்வாங்கு வாழ சந்தர்ப்பம் சூழ்நிலை தான் காரணம். இந்த சந்தர்ப்பம் சூழ்நிலையை இழந்தவர்களை எவ்வாறு வானுலகம் போகாமல் தண்டிக்க முடியும் என்று கேட்கிறார்கள். இதையெல்லாம் படிக்கத்தான் முடியும், எதனையும் அனுபவித்து பார்த்தே உணர்ந்து கொள்ள முடியும் என்று கூறுகிறார்கள். சுட்ட மண்ணும் பச்சை மண்ணும் ஒட்டாது என்ற ஒரு பழமொழி இருக்கு. காலம், நிலம், சூழல் இப்படியான காரணிகளால கலாச்சார பண்புகளும் மாற்ற முடியும். கால ஆச்சாரம்தான் கால ஆச்சாரம் என்று சொன்னபோது எதிர்த்து நின்ற சமுதாயமே இன்றைக்கு மெல்ல மெல்ல மாறி வருவதை நாங்கள் கண்கூடாக காண்கிறோம். கால் கழுவி ஆலயத்துக்குள் பிரவேசித்த மக்கள் அழுக்கான சாக்ஸோட போகிறத நாங்கள் பார்த்துருக்கிறோம்.
ஆலயத்துக்குள்ள கால் நீட்டி அமரக்கூடாது, விக்கிரகத்துக்கு முன்னே உயரத்தில் இருக்கக்கூடாது என்று மத அனுஷ்டானங்களை மதித்து வாழ்ந்த இனமே தமிழினம். ஆனால் இன்று வயதாகிவிட்டது, எம்மால நிலத்திலே இருக்க முடியல, நிலத்திலே இருந்தால் எழுந்திருக்க முடியல என்று கோயிலுக்குள்ளேயே கதிரை போட்டி நாங்கள் இருக்கின்றோம், கதிரையில் அமர்கின்றோம். விக்கிரம் கண்ணை மூடி பக்தர்களுக்கு அருள் பாலித்து கொண்டுதான் அவரவர் பிரச்சினை அவரவர்களுக்கு, எனது கடமை பக்தர்களை காத்தல் என்று கதிரையில் அமர்ந்திருக்கும் பக்தர்களையும் காக்கின்ற நிலைமையை நாம் இப்போது காணக்கூடியதாக இருக்கின்றது. முடியாவிட்டால ஆலயத்துக்குள்ள வர வேண்டாம் என்று எம்மால் எடுத்துரைக்க முடியுமா? அப்படியே எடுத்துரைத்தால் நந்தனுக்கு இறைவன் காட்சியளித்தது போலவும் திருப்பாணாழ்வாரை தனது தோளில் சுமந்து திருவரங்கத்துக்குள் கொண்டு வரும்படி சாரங்கருக்கு திருவரங்கம் ஆணையிட்டது போலவும் தான் சூடிய மாலையை இவனுக்கு அணிவித்த ஆண்டாளை இறைவன் ஏற்றுக்கொண்டது போலவும் புலம்பெயர்ந்த வாழ்க்கையில் எவற்றையும் கடந்து போகின்றோம். அதே போல இளையவர்களும் வாழ்க்கையில் என்ன நடக்க இருக்கின்றது என்பதையும் பார்த்து நாம் கடந்து போவோம். நன்றி. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்தை தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.